அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்துஹூ மதீனாவில் உள்ள குபா பள்ளிவாசல் அப்துல்லாஹிபின் தீனார் அவர்கள் அறிவித்தார்கள் அப்துல்லாஹிபின் உமர் ரதி அல்லாஹு அனுகுமா அவர்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் குபா என்ற பள்ளிவாசலுக்கு வருவார்கள் நிபிசல்லாஹு அலைவசலும் அவர்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் நடந்தும் வாகனத்திலும் குபா என்ற பள்ளிக்கு வருவார்கள் என்று அறிவித்தார்கள் இந்த செய்தி ஸ்வகை புகாரியிலே ஒன்று ஒன்று ஒன்பது மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது குபா என்ற பள்ளிவாசல் மக்காவிலே இருந்து இஸ்லாமியர்கள் மதீனாவிற்கு குடிபெயர்ந்த காலகட்டத்தில் இஸ்லாமியர்களால் நிறுவப்பட்ட முதல் பள்ளிவாசலாகும் திங்கள்கிழமை நபிகள் நாயகம் சல்லல்லாஹ் அலைவாசலம் அவர்கள் மதினாவில் உள்ள குபா என்ற பகுதிக்கு வருகை தந்தார்கள் இந்த காலகட்டத்தில்தான் குபா என்ற அந்த பகுதியிலே மஸ்ஜிது குபா குபா பள்ளிவாசல் அடித்தளம் தூய அச்சத்தின் அடிப்படையில் அமைக்கப்பட்டது நபிசல்லாஹ் அலையூசலம் அவர்கள் அதன் அடிக்கல்லை நிறுவி அவர்களுடைய தோழர்களால் இந்த பள்ளிவாசல் கட்டி முடிக்கப்பட்டு இஸ்லாமிய வரலாற்றில் அல்லாஹ் தூதர் தூதர் சல்லல்லாஹ் குலையூசல்லம் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்ட முதல் பள்ளிவாசலாக மஸ்ஜிதுல் குபா அமைய பெற்றது குரானிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது ஆரம்ப தினத்திலே அல்லாஹுவின் அச்சத்தின் மீது பரிசுத்தமான எண்ணத்துடன் அமைக்கப்பட்ட மஸ்ஜிது தான் நீங்கள் நின்று தொழவும் தொழுகை நடத்தவும் மிக தகுதியுடையது அதில் இருக்கும் மனிதர்களும் பரிசுத்தவான்களாக இருப்பதையே விரும்புகின்றனர் அல்லாகவும் இத்தகைய பரிசுத்தவான்களையே நேசிக்கிறான் அல்குர் ஆன் அத்தியாயம் ஒன்பது சூரத்து தௌபா வசனம் நூற்றி எட்டில் மஸ்ஜிது குபா என்ற அந்த பள்ளிவாசல் குறித்து எடுத்தாளப்பட்டிருக்கிறது மதினாவில் உள்ள மஸ்ஜிது நபவி என்ற பள்ளிவாசலில் இருந்து சுமார் ஐந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த குபா என்ற பள்ளிவாசல் அமையப்பட்டிருக்கிறது இது மதினாவுடைய முக்கிய அடையாளங்களில் ஒன்றாகவும் திகழ்கிறது அல்லாஹ் குடைய தூதர் சல்ல அல்லாஹ் குனயுவசலம் அவர்கள் குபா என்ற பள்ளிவாசலுக்கு நடந்தும் வாகனத்திலும் வருவார்கள் மற்றொரு அறிவிப்பிலே அந்த பள்ளிவாசலிலே இரண்டு ரக்காத்துகள் தொழுவார்கள் என்றும் இருக்கின்றது இந்த செய்தி சகைகுல் புகாரியிலே ஒன்று ஒன்று ஒன்பது நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இந்த குமா என்ற பள்ளிவாசலுக்கு இருக்கக்கூடிய தனித்துவமும் சிறப்பும் இஸ்லாமிய வரலாற்றிலே மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது எனவேதான் மதினாவுக்கு செல்கின்றவர்கள் புனிதமான இந்த குமா என்ற பள்ளிவாசலுக்கு வந்து இரண்டு ரக்காத்துகள் தொழுகுவதை வளமையாக கொண்டிருப்பார்கள் நாயகம் சல்லல்லாஹலம் அவர்கள் மதீனாவிலே இருந்து நடந்து சென்றார்கள் வாகனத்தில் சென்றார்கள் இரண்டு ரக்காத்துகள் தொழுதார்கள் என்ற அடிப்படையிலே இஸ்லாமியர்களும் இன்றைக்கு இந்த நடைமுறையை பின்பற்றுகிறார்கள் வல்ல அல்லாஹு தாலா இஸ்லாமிய வரலாறுகளை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை நம் அனைவருக்கும் வழங்கி அருள்முரிவானாக அஸ்லாம் அலைக்கும் வரஹத்துல்லாஹி வரகாத்து